புத்தாண்டு வருஷப்பிறப்பு வருது. அது வந்து தையிலையா சித்திரையிலையான்ற ஒரு குழப்பம் வேற இருக்குது. ஆனா புத்தாண்டுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதலாம் தேதி. ஏன்னா இங்க வந்து இந்த தமிழ் கலண்டரையோ திருவள்ளுவர் கலண்டரையோ வேறு எந்த ஒரு கலண்டரையோ நான் பின்பற்றதில்லைன்றதால நான் சாதாரணமான ஒரு ஜனவரி பிப்ரவரி என்று வர்ற அந்த வருஷ கலண்டர் இருக்குதானே, அதில் அந்த ஜனவரின்ற முதலாவது மாசமா இருக்கிறதால அதில் முதலாம் தேதி முதலாவது நாளாக இருக்கிறதால அது அந்த முதலாவது வருஷத்துல முதலாவது நாளாக வருது. அப்போ அது வந்து அந்த முதலாவது வருஷத்துக்குரிய புது வருஷ நாளாக நான் கொண்டாடுறேன். அதை தவிர இங்கே வந்து சித்திரையில் எனக்கு முதலாவது நாள் வருது, முதலாவது வருஷம் வருதுன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அது கொண்டாடுறாங்களுக்கு இருக்கட்டும், நமக்கு வேண்டாம். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதலாம் தேதி தான் புத்தாண்டு. இருந்தாலும் இந்த தை மாசத்துலயோ சித்திரை மாசத்துலயோ புத்தாண்டு கொண்டாடுறதை பற்றி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே இந்த சித்திரை மாசத்துல புத்தாண்டு கொண்டாடுறாக்களுக்கு என்ற புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதை தவிரவும் தை மாசத்துல கொண்டாடுறாக்களுக்கு இன்னும் ஒரு எட்டு மாசத்துல புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதை தவிரவும் வேற வேற மாசங்கள்ல கொண்டாடுறாக்களுக்கும் அப்பப்ப புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.